ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு? சிறப்பா இருக்கீங்க.
இருக்குது இருக்குது.
வேஷ்டி ஆ நல்லா இருக்கா? நன்றி நன்றி ஐயா. நிழல் குடையிலேயே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு ஆண்டவன் அருளால. இருக்கட்டும் இருக்கட்டும், இதனால இறைவன் கொடுத்துருக்கானேன்னு ஐயா சந்தோஷப்படுறாரு. ஆ
நமக்கு எல்லாம்
எப்பயுமே இங்க வாங்க, எப்பயுமே சந்தோஷமா இருக்கீங்களே? எப்படி
எனக்கு சந்தோஷமா தான் இருக்கும்.
சந்தோஷமா இருக்கீங்க?
எப்பயும் சும்மா இருப்பேன்.
எப்பயுமே சந்தோஷமா இருப்பீங்க. இறைவன் நம்மளோட இருக்கிறாரு.
எனக்கு ஆ ஆண்டவர்கிட்ட ரவும் பகலும் தான்.
ஆ ஆ ஆ
இந்த நேரமும் வந்துக்கிட்டு தான் போய்கிட்டு தான் வருது.
போய்கிட்டு நம்ம உயிரோட வச்சிருக்காருல்ல.
ஆ அந்த போன அதுகெல்லாம் வந்துருச்சு.
ஆ
போய் ஒரு பத்து நிமிஷம்
வந்துருச்சு,
போனது இல்லாட்டா நேரம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு.
போன உயிர் திரும்பி வந்துருச்சு. போட்டால வச்சிருப்பாங்க.
அவர் தான் எல்லாமே.
ஏன்னா ஆண்டவன் காப்பாத்துறாரு கடவுள். ஆ
எல்லா மக்களும் தான் படித்தாலும் எங்கே போனாலும்
ஆ ஆ
மக்கள்.
பாத்தீங்களா மக்களே, மக்கள் எவ்வளவோ குறைப்பட்டுக்கிறாங்க. இருக்கிற இடத்துல எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கலாம். உயிரோட இருக்கேன்னு நன்றி சொல்றாரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு போன உயிர் திரும்பி வந்துருச்சு, இல்லாட்டினா என்னை போட்டோல மாட்டிருப்பாங்க.
மாமா ஆமா
ஒவ்வொரு நாளும் எனக்கு போனஸ், ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கேன், அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காரு ஐயா. பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். அந்த கண்ணாடி ஆ கண்ணாடி ஒண்ணு ஐயாவுக்கு வாங்கி கொடுத்தான்.
ம் அதுதான் காணாம போச்சு. எப்படியோ விழுந்துருச்சு, எங்கனையே விழுந்துருச்சு.
ஆ ஆ ஆ
இப்போ நான் வராம எடுத்துப்பா ஐயா அவங்ககிட்ட சொல்லு, ஐயாட்ட சொல்லுங்க.
ஆ ஆ
அவரையும் திடீர்னு கேட்கக்கூடாது.
ஆ
வராம செய்யும்.
ஆ சாப்பாடு நம்ம தோட்டத்துல விளைஞ்ச நாட்டு வெண்டைக்காய்.
சாமி சாமி நம்ம தோட்டத்துக்கு
என்னனாலும் அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு, மகிழ்ச்சியா இருப்பாரு. உங்களை பாக்குறதுக்காகவே வந்துட வேண்டியிருக்கு. என்னன்னாலும் போதும் என்ற மனைவு. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அது நன்றி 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 நன்றி.
நமக்கு அந்த ஒண்ணு. ஆமா,
வாழ்க்கை வாழ்க்கை வச்சிருவா.
அது போகாட்டா சரி.
போதும் தான், போதும், இருக்கிறது போதும்.
போதும்
இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இருக்கிறது என்ன இருந்தாலும் போதுன்றாரு.
போதும் போதும். வேணும்ட்டு எனக்கு அளவோட போதும் போதும்.
ஆஹ் எதுவுமே வேணும்ன்ற கிடையாது, எதுவுமே போதும் போதும் போதும். நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
இவருடைய சகோதரர் தான் இறந்து போயிட்டாரு எனக்கு. ஒரு குடகன் பிறந்த பிறப்பு.
இருக்கு இருக்கு.
அவருக்கு இறைவன் ஆத்மா சாந்தி அடையட்டும், அவருடைய ஆத்மா. நன்றி.